Hello friends, today we are going to see the present tense. நம்ம நார்மலாக பேசுகிற இங்கிலீஷில் வந்து I speak ஃப்ரெஞ்சுன்னு வச்சுங்களேன். நான் ரெட் கலரில் கொடுத்துருக்கேன் இல்லையா, சிகப்பு கலரில் மார்க் பண்ணியிருக்கிறேன் அந்த லெட்டர்ஸ், அந்த வேர்ட்ஸை பாருங்கள். I speak ஃப்ரெஞ்சுன்னா என்ன அர்த்தம்னா, நான் ஃப்ரெஞ்சு பேசுகிறேன்னு அர்த்தம். என்ன அர்த்தம் அதுக்கு? நான் ஃப்ரெஞ்சு பேசுகிறேன்னா என்னுடைய மொழி French. I belong to France, so I speak French. My mother tongue is French, so I always speak ஃப்ரெஞ்சுன்னு அர்த்தம். எப்பவுமே நான் ஃப்ரெஞ்சு மொழி தான் பேசுகிறேன். ஸோ எப்பவுமே நீங்கள் செய்கிற விஷயங்களை பற்றி தான் இந்த டென்ஸில் யூஸ் பண்ணுவீங்க, Present டென்ஸில், Simple present tense. ஓகேங்களா? இதை வந்து I speak ஃப்ரெஞ்சுன்றதை ஓல்டு இங்கிலீஷில் எழுதும்போது இப்படி எழுதுவோம், ஐ டூ ஸ்பீக். பொதுவாக வந்து ஐ டூ ஸ்பீக்னு சொன்னால் நான் பேசத்தான் செய்கிறேன் அப்படின்னு ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லும்போது, when we want to be more emphatic about what we speak, then we use this kind of pattern, I do speak. அப்படி பிரித்து எழுதுவீங்க. இந்த இடத்துல நான் இது எதுக்கு பிரிக்கிறோம்னா, இங்கே நடுவில் நாட் போட்டிங்கன்னா I do not ஸ்பீக்னு வந்துடும். பாருங்க, பக்கத்தில் I don't speak French, நான் ஃப்ரெஞ்சு பேசுறதில்லை, because I belong to Scotland, I don't speak French. சரிங்களா? நான் ஃப்ரெஞ்சு பேசுகிறதில்லை. இங்கே I speak ஃப்ரெஞ்சுனா நான் ஃப்ரெஞ்சு பேசுகிறேன், ஃப்ரெஞ்சு மொழியை பேசுகிறேன், அது என் தாய்மொழி, அதுதான் எனக்கு தெரியும், அதைத்தான் நான் பேசுகிறேன், நான் பிரெஞ்சு மொழி பேசுபவன், இப்படிலாம் அர்த்தம் ப்ரெசன்ட் டென்ஸில் யூஸ் பண்ணா. எப்பவுமே நீங்கள் செய்கிற விஷயங்களை பற்றி வழக்கமாக அதை பேசுறதுக்கு உள்ள டென்ஸ் தான் வந்து Simple present tense. என்னோட மெயின் யூசேஜ் அதுதான். இந்த டூவை பிரிக்கும் போது ஸ்பீக் எப்படி பிரிக்கலாம்? டூ ஸ்பீக்குன்னு பிரிக்கலாம். அப்போ வந்து என்ன பண்ணணும், நடுவில் நாட் போட்டிங்கன்னா do not speak, I don't speak French. இந்த டோன்ட் எடுத்து அப்படியே முன்னாடி போட்டிங்கன்னா சப்ஜெக்ட் முன்னாடி don't I speak French. I don't speak ஃப்ரெஞ்சுனா நான் பிரெஞ்சு மொழி பேசுகிறதில்லை. அப்போ don't I speak ஃப்ரெஞ்சுனா நான் பிரெஞ்சு மொழி பேசுகிறதில்லையா, பேசுகிறதில்லை, பேசுகிறதில்லையா. எப்படி வரும்? நான் தமிழில் டைப் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. பேசுகிறதில்லை. இது அப்படியே இது ஸ்டேட்மெண்ட், நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டுக்கு இப்படி வருது. கொஸ்டினா வந்து என்ன வரும்? யா, பேசுகிறது இல்லையா. இவ்வளோ தாங்க நெகட்டிவ்க்கு கொஸ்டினுக்கு. இதுக்கு இதை வந்து இந்த மாதிரி டூ, don't, two, did, டஸ்லாம் வந்து பார்த்தீங்களா முன்னாடி கொஸ்டினில். இது ஒரு டைப் கொஸ்டின். ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் லீஷர் டைமில் அதை எடுத்து பாருங்கள். இந்த கிளாஸுக்குன்னு அட்டன் பண்ணுறவங்க இதை பாருங்கள். டூ டஸ் டிட்லாம் வரும்போது இது ஒரு டைப் ஆஃப் கொஸ்டின் ஆக்சுவலாக. இன்னொரு டைப் என்னன்னா, இதுக்கு முன்னாடி கொஸ்டின் வேர்டை நீங்கள் போட்டிங்கன்னா அப்போ வேற கொஸ்டினாக மாறிடும் அது. இங்கே ஒய் போட்டிங்கன்னா, why don't I speak French, why don't I speak French, நான் ஏன் ஃப்ரெஞ்சு பேசுகிறது இல்லை, இப்படி மாறிடும். ஸோ நம்ம முதல்ல இதை மாதிரியே முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அந்த ஸ்டெப்பு போகலாம். அதுக்கடுத்தது பாருங்க, செகண்ட் ஃபர்ஸ்ட் பர்சன்ல we plural, we வந்தாலும் டூ யூஸ் பண்ணுவோம் பக்கத்தில். We speak slowly, we speak slowly, நாம மெதுவாக பேசுகிறோம். கொஞ்சம் ஃபாஸ்டாக பேசணும், அப்போதான் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும் இங்கே. So we speak slowly. We don't speak French or slowly எப்படி ஒன்று போட்டுக்கலாம். நாம பிரெஞ்சு மொழி பேசுகிறதில்லை அல்லது நாம் மெதுவாக பேசுகிறதில்லை. ஓகேங்களா? நெகட்டிவ் இது. டோன்ட் முன்னாடி போட்டீங்கன்னா don't we speak slowly, நாம் மெதுவாக பேசுகிறது இல்லையா. ஓகேங்களா? அதுக்கடுத்தது you do speak, you வந்தாலும் பக்கத்துல டூ போடணும். புரியுங்களா? அப்ப நம்ம பேசும்போது நார்மல் இங்கிலீஷ்ல you speak fast man, so I'm not able to follow you, I can follow you. So you speak fast, நீ வேகமாக பேசுகிறாய். அது you are accustomed yourself to speak fast. இப்படி சொல்லும்போது you speak fast சொல்றோம். You don't speak fast, நீ வேகமாக பேசுகிறதில்லை, நெகட்டிவ் இல்லை. டூ பக்கத்தில் நாட் போட்டா don't. You don't speak fast. அந்த டோன்ட்டுன்னு இட்டு, அந்த இட்டு சவுண்ட் வரக்கூடாது. இந்த பேசும்போது இட்டு சவுண்ட் வரக்கூடாது. You don't speak fast தான் சொல்லணும், you don't speak fast தான் சொல்லாதீங்க. அடுத்தது இந்த டோன்ட் முன்னாடி போட்டீங்கன்னா don't you speak fast, don't you speak fast, நீ வேகமாக பேசுகிறதில்லையா, பேசுகிறதில்லை, பேசுகிறதில்லையா. அடுத்தது ஹீ வந்ததுன்னா டஸ் போடணும் பக்கத்துல, ஷீ வந்தா டஸ் வரணும், இட்டு வந்தா டஸ் வரணும். இது மூணுத்தையும் ஞாபகம் வச்சுங்க. ப்ரெசன்ஸ்ல இருக்கிற ஒரு காம்ப்ளிகேட் ஸ்பெல்லிங் ரூல் வந்து, ஐ மீன் இந்த ரூல் வந்து ஞாபகம் வச்சுங்க. இது டஸ்ன்ற ஆக்சிலரி வரணும் ஹீ வந்தா. அது டஸ் ஸ்பீக்கை ஒன்னா சேரும்போது ஸ்பீக் பக்கத்துல எஸ் வந்துடும். இந்த எஸ் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் டஸ், புரியுங்களா? He speaks nothing, he doesn't speak anything, அவன் எதையும் பேசுகிறதில்லை. டசன்ட் he speak anything, அவன் எதையும் பேசுகிறது இல்லையா. He doesn't speak எனிதிங்னா அவன் எதையும் பேசுறதில்லை, சைலண்டாக இருக்கிறான். எப்பவுமே சைலண்டாக இருக்கிறது தான் அவனுடைய நார்மல் பிஹேவியர். ஓகேங்களா? She does speak, இங்கே ஷீ வரதால டஸ் வந்திருக்கு. She speaks for us, அவள் நமக்காக பேசுகிறாள். She doesn't speak for us. இந்த டசன்ட் பிரிக்கும் போது எஸ் வந்து டஸ் இல்லையா, அதை பிரிக்கும் போது she does வந்துடும். மேலே பார்த்தீங்களா டஸ் வந்துருக்கு. இப்போ நாட் போட்டீங்கன்னா she doesn't speak, she doesn't speak for us, அவள் நமக்காக பேசுகிறதில்லை. She speaks for us. இந்த பேசும்போது ஷீ வரும்போது பிரசன்ஸ்ல வெர்பு பக்கத்தில் எஸ் போட்டு பேசணும். ஒன்லி பை ஹேபிச்சுவல் Activities, conversation. This is possible. புரியுங்களா? Otherwise you can't achieve this. நிறைய மிஸ்டேக் வரும் இந்த மாதிரி சமயங்களில். பேச அடிக்கடி பேசினாதான் வரும் இது. அடுத்தது இந்த டசன்ட் முன்னாடி போட்டிங்கன்னா doesn't she speak for us, அவள் நமக்காக பேசுகிறது இல்லையா? அடுத்தது it does run. It வந்தாலும் டஸ் வரணும். இந்த டஸ் ரன் ஒன்றா சேர்ந்தா runs. It runs on gas. அந்த மிஷினு எது இட்டுன்றது ஒரு மிஷினை பிரிக்குது. கேஸ் மூலமாக கேஸ்ல இயங்குது. கேஸ்னா என்னன்னா பெட்ரோல். அமெரிக்கன் யூசேஜ் பெட்ரோலு, நம்ம யூசேஜ் வந்து கேஸ்னா வந்து உங்களுக்கு தெரியும் எரிவாயு. ஓகேங்களா? இப்போ வந்து அந்த மிஷின் பெட்ரோல்ல இயங்குது அல்லது எரிவாயுல இயங்குது. நம்ம நாட்டில் பெட்ரோல்னா சொல்லுவோம், கேஸ் சொல்ல மாட்டோம். பெட்ரோல் பங்க்குன்னு சொல்லுவோம். ஆனால் யூஎஸ்ல கேஸ் ஸ்டேஷன், கேசலின், கேசலினுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் கேஸ். அங்கே கேஸ் தீர்ந்து போச்சுன்னா பெட்ரோல் தீர்ந்து போச்சுன்னு அர்த்தம் அவன் இதுல. புரியுங்களா? யூஎஸ்ல. நம்ம இந்தியன் இங்கிலீஷ்ல வந்து கேஸ்னா தமிழ்ல எரிவாயுன்னு அர்த்தம். ஓகே, it does not போட்டா it doesn't run on gas. அந்த மிஷின் கேஸ்ல இயங்குறது இல்லை, அது கேஸ்ல இயங்குறது இல்லை, பெட்ரோல்ல இயங்குறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ டசன்ட் முன்னாடி போட்டீங்கன்னா doesn't it run on gas, doesn't it run on gas, அது கேஸ்ல இயங்குறது இல்லையா? அடுத்தது தே வந்தா டூ வரணும். எப்படி? I V you அப்புறமா தே, இது மூணுத்துக்கு பக்கத்துல டூ போட்டு தான் பேசணும். They do speak, they speak old Norse. அவங்க ஓல்டு நார்ஸ் மொழியை பேசுகிறார்கள். அந்த குறிப்பிட்ட மக்கள், அந்த பகுதியில் வசிக்கிற அந்த பழங்குடிகள் பழைய நார்ஸ் மொழியை பேசுகிறார்கள். இதை நெகட்டிவ்ல சொல்லும் போது நடுவில் நாட் போட்டா they don't speak old Norse. Don't they speak old Norse, அவர்கள் பழைய மொழியை நார்ஸ் மொழியை பேசுகிறது இல்லையா? ஓகேங்களா? ப்ரெசன்ஸ் சிம்பிள், ரொம்ப சிம்பிள் இது. இந்த ரூல் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. டென்ஸ்ல வேற எங்கேயும் இந்த மாதிரி ரூல்ஸ்லாம் கிடையாது, இதுல மட்டும்தான் இந்த ரூல். இது அப்படியே ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோம். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல டூ வரத்துல ஹேவ் வரும், டஸ் வரத்துல ஹேஸ் வரும், அவ்வளோதான். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் பார்க்கும்போது அதை பார்ப்போம். அடுத்தது பாஸ்ட் பார்ப்போம். Simple past. I did, நான் செய்தேன். I didn't, நான் செய்யவில்லை. டிடன்ட் ஐ, நான் செய்யவில்லையா? தான். பக்கத்துல நீங்க ஸ்பீக்குன்னு போடுங்களேன். ஸ்பீக்குன்னு போட்டீங்கன்னா I didn't speak, I did speak. ஆக்சுவலாக என்ன வரும் இதுக்கு? நம்ம பேசும்போது I spoke அப்படின்னு சொல்லுவோம். ஐ ஸ்போக்குன்றத நம்ம இப்படி மாற்றி எழுதுறோம், I did speak. அந்த ஸ்போக்ல இருக்கிற டிட்ன்ற பாஸ்ட் டென்ஸ் எசன்ஸை வெளில எடுத்துட்டா டிட் தனியாக வந்துடும், ஸ்பீக் அப்படின்னு. ஸ்பீக்கினுடைய பாஸ்ட் டென்ஸ் தான் spoke. So I did speak, நான் பேசினேன். ஐ ஸ்போக் தான் நான் பேசினேன். I did ஸ்பீக்னு சொன்னா ஸ்ட்ரெஸ் பண்ணி நம்ம ப்ராக்டிக்கல் இங்கிலீஷில் யூஸ் பண்ணுறோம்னா ஸ்ட்ரெஸ் பண்ணும்போது ஆமாயா நான் பேசினேயா, I did speak அப்படின்னும் போது தான் I did. ஆமாயா நான் பேசினேன், ஆமா நான் பேசினேன் பெண்ணான்றதுக்கு I did speak. நான் பேசினேங்க, இல்லைங்க நீங்க பேசலீங்க, ஆங்க நான் சொல்றேன்ல நான் பேசினேங்க போயிட்டு I did speak. அப்பதான் வந்து I did speak. Otherwise simply we use sentence like this: I spoke, I spoke to the right person, but I could give you the right answer. I spoke. ஓகேங்களா? இதுக்கு வந்து இந்த did பக்கத்துல not போட்டீங்கன்னா I did not speak, I didn't speak. ஓகேங்களா? நான் பேசவில்லை. No no no, I didn't speak to anyone. நான் யார்கிட்டையும் அங்கே பேசல, நான் யார்கிட்டையும் பேசவில்லை. ஸோ இந்த டிடின்ட் ஐத்துக்கு டிடின்ட் I didn't இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி போட்டீங்கன்னா didn't I speak, நான் பேசலையா? என்ன நீ சொல்ற? நீ உன் தான் உட்காந்து பேசின அரை மணி நேரம் நான் நீ பேசலன்னு சொல்ற நீ. டிடன்ட் I speak, நான் பேசவில்லையா? ஓகேங்களா? நீங்க என்ன பண்றீங்க, இது அப்படியே அத்தனைக்கும் நீங்க இந்த வேர்டை இந்த ஸ்பீக்கை அப்படியே நீங்க ஃபில் பண்ணி சென்டென்ஸாக மாற்றி தமிழை மாற்றி எனக்கு மெயில் அனுப்புங்க. ஓகேங்களா? அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க. வாட்ஸ்அப் குரூப் நம்பர் சொல்லட்டுமா? 9444187291. இதுக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் குரூப்பில் சேர்த்து விடுறேன். ஓகேங்களா? ரைட், அடுத்த டென்ஸுக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நம்ம.